ப்ரோ, நான் உங்கள் பேர் ப்ரோ? உங்கள் பேர் என்ன ஊர் ப்ரோ?
என் பேர் செந்தில். வல்லம், அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் வல்லம்.
வரலங்களா? சரி சரி. வியாபாரிங்களா?
வியாபாரியா.
இன்றைக்கி எத்தனை ப்ரோ எடுத்துகிட்டு வந்தீங்க?
நாங்கள் எடுத்துகிட்டு வந்து 23.
23. எப்படி பரவாயில்லைங்களா?
இருக்கிறது 4 தான். ஆமாம், கொடியாடு பல்லாடு இதெல்லாம் வாங்குவோம்.
எல்லாமே வாங்குனீங்களா? எல்லாம் போயிடுச்சிங்களா?
எல்லாம் போயிடுச்சு, 4 தாங்க இருக்கு.
4 மட்டும் இருக்குங்களா? சரி சரி ப்ரோ. சந்தை எப்படி இருக்கு இன்றைக்கி? பரவாயில்லையா?
சந்தை பரவாயில்லைங்க, எப்பயுமே சிறப்பான சந்தை தான்.
பரவாயில்லைங்களா? சரி சரி, ஓகே ப்ரோ. சரி, இந்த பெரிய ஆடு எவ்வளோ ப்ரோ?
ஆடு 17 ரூபா சொல்லியிருக்குங்க.
17 சொல்கிறீங்களா?
17,000 சொல்லியிருக்கேன்.
எவ்வளோ கேட்குறாங்க?
ஆடு 15 வரைக்கும் கேட்குறாங்க.
15 சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ வந்தால் விடுவீங்க?
16 ரூபா வந்தால் விட்டுருவாங்க.
16 வந்தால் விட்டுருவீங்க. பல்லுலாம் எப்படி ப்ரோ?
பல்லு 6 பல்லு தாங்க.
6 பல்லு தானா? சரி சரி, பரவாயில்ல. குட்டியை எடுத்து நிறுத்திட்டாங்களா?
குட்டி வளமான குட்டிங்க, குட்டி ஆடு வர விவசாயி எடுத்துக்கிட்டாங்க.
விவசாயம் எடுத்துக்கிட்டாங்களா? சரி சரி, ஓகே ப்ரோ. எப்படி செனையா?
ஆடு இப்போ 2 மாசம் என்னங்க.
2 மாதம் செனை. சரிங்க ப்ரோ. இந்த ஆடு எப்படி ப்ரோ?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு.
15 ரூபா சொல்லி 14 ரூபா கண்டிச்சுதுங்க.
14 ரூபா கண்டிக்கிறீங்க. ஓகே.
வியாபாரி வந்து 12லேருந்து 13 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க விவசாயி நேரடியாக.
13 வரைக்கும் கேட்குறாங்க. சரி சரி. எவ்வளோ வந்தால் விடுவீங்க?
ஆடு 13 ரூபா வந்தால் விடுவாங்க.
13 ரூபா வந்தால் விடுவீங்க. இது இதோட புள்ள தானா?
இதோட தாய், இது தாயே அடுத்து இடுங்க. இது
அதோட புள்ள தான் இது.
அந்த 2 கடை விட்டு அடுத்தது அதனுடைய ஜாதிங்க.
இதோட புள்ள தானே இந்த 2 கடா குட்டியும்?
இதோட புள்ள இந்த 2 கடை விட்டு அது கொடுத்தாச்சு அண்ணனுக்கு.
இது கொடுத்தாச்சு. எவ்வளோ ப்ரோ கொடுத்துருக்கீங்க?
அண்ணனுக்கு 27 ரூபா சொல்லி 23 ரூபாய்க்கு அண்ணன் வாங்கிட்டாங்க.
23 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க ஜோடி.
ரெண்டையும் முடிச்சிட்டாங்க.
பரவாயில்ல. சரிங்க ப்ரோ, ஓகே. மந்த 2 ஆடு ப்ரோ?
இந்த 2 ஆடுங்க
ஆ, இது ரெண்டு எப்படி ப்ரோ?
24 ரூபா சொல்லி 23 ரூபா கண்டிச்சிருங்க. 21 ரூபா வரைக்கும் கேட்கறாங்க.
24 ரூபா கண்டி 21 வரைக்கும் கேட்குறாங்களா? சரி சரி. 23 வந்தால் விடுவீங்க.
22 ரூபா வந்து ஆடு விடுவாங்க.
22 ரூபா வந்தால் விட்டுருவீங்க.
22 ரூபா வந்து ஆட்டோ விடுவோம்.
சரிங்க ப்ரோ, சரி பண்ண ஓகே. உங்கள் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ.
93 42 47 18 29 29.
93 42 47 18 29. சரிங்க ப்ரோ. சரி, ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி. வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
என் பேர் சுரேஷுங்க.
என்ன ஊருங்கண்ணா?
இளையூர்.
இளையூருங்களா? ஆடு வாங்க வந்திருக்கீங்களா விற்க வேணா?
வாங்க வந்திருக்கோங்க.
வாங்க வந்தீங்களா? வாங்கிட்டீங்களாண்ணா?
வாங்கிட்டேங்க.
எத்தனைண்ணா வாங்குனீங்க?
3 ஆடு வாங்கியிருக்கோம்.
இந்த 3 ஆடு வாங்கியிருக்கீங்களா? சரி சரிங்கண்ணா. எப்படிண்ணா விலைலாம் இது
இது 12,000ங்க.
எவ்வளோ சொன்னாங்க இது?
இது 15 ரூபா சொன்னாங்க, 12 ரூபான்னு வாங்கினோம்.
ஆ, 12 ரூபான்னு வாங்குனீங்களா? சரி சரிண்ணா. குட்டி இல்லையா? குட்டி பிரிச்சுட்டேன்.
குட்டி இல்லை, பிரிச்சாச்சு குட்டி.
குட்டி பிரித்து விற்றுட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. இந்த ஆடு ஆ
இது 12 ரூபா சொன்னாங்க, 11 ரூபான்னு கொடுத்தாங்க.
11 ரூபான்னு வாங்கிறீங்களா? சரி சரி, ஓகேண்ணா. இதுண்ணா?
இது 13,000ங்க.
இது 13,000ங்களா? பரவாயில்ல. எல்லாம் ஆடு நல்லா நெட்டுப்போக்கு ஆடு இல்லை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சந்தை எப்படிண்ணா இருக்குது? பரவாயில்லையா?
சந்தை பரவாயில்ல, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது இன்னைக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் சூடாக தான் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
பல்லுலாம் எப்படிண்ணா? இலசு தானே ஆடு?
பல்லு இது 2 பல்லு, இது 6 பல்லு,
ஆ, பரவாயில்லையா? சரி சரிண்ணா. அதுண்ணா?
இது 6 பல்லு தான்.
இது 6 பல்லு தான். சரிங்கண்ணா. சரிண்ணா, சரி பண்ணா ஓகே. எல்லாம் வளர்ப்புக்கு தானே போகுது?
எல்லாம் வளர்ப்புக்கு தாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இல்லை குட்டியெல்லாம் சூப்பர் ஆடாக இருக்குது. குட்டி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
குட்டி தனியாக பிரிச்சிருப்பாங்க அடுத்த வியாபாரத்துக்காக.
பிரித்து விற்றுட்டாங்க. சரிண்ணா சரி சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
சரிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
வணக்கண்ணா. என்ன ஊர்ண்ணா நீங்கள்?
நான் காவலூர் பஞ்சாயத்து அம்பாப்பூர்.
உங்கள் பேருண்ணா?
என் பேர் தனவேல்.
சரி சரிண்ணா. என்ன வியாபாரிகளா இல்லை ஆடு வாங்க வந்தீங்களா?
இல்லை, வியாபாரம் உண்டு, வாங்குறதும் உண்டு.
வாங்குறது உண்டு. இன்றைக்கி என்ன எடுத்துகிட்டு வந்தீங்களா வாங்க வந்திருக்கீங்களாண்ணா?
இன்னைக்கு 800 ரேட்டுக்கு ஆடு விற்றுக்கிட்டு இருக்கு.
இன்றைக்கி எத்தனைண்ணா எடுத்துகிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு 12 எடுத்துகிட்டு வந்தோம்.
12 எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனைண்ணா போயிருக்கு?
ஆ, இது எத்தனை இருக்கு?
எத்தனை போயிருக்கு?
4, 6, 6 பேர் இருக்கு.
ஆறு போயிருக்குங்களா? எப்படி சந்தை பரவாயில்லைங்களா?
சுமாராக இருக்கு.
சுமாராக இருக்குங்களா? சரி, இந்த ஆடு எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இந்த ஆடு 10 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இந்த ஆடு 10 ரூபாய்க்கு கொடுக்கலாமா? என்ன கேட்குறாங்க?
இந்த ஆடு 9 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
9 ரூபாய்க்கு கேட்குறாங்க. சரி சரி. நான் இந்த கெடாலாம்
இந்த கடா சராசரி 10 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
சராசரி 10 ரூபா.
கொடுக்கலாம்.
கறி மதிப்பு எப்படிண்ணா?
கறி மதிப்பு அதான் வரும். 800 ரேட்டுன்னா அதான் வரும்.
800 ரேட்டுனா அதான் வருங்களா? 14 13 கிலோ வருமா?
ஆமாம், வரும். ஆவரேஜ் 13 வரும்.
13 வரும். இப்போ இதில் இருக்க எல்லா கடாவும் 10 ரூபா சராசரியா.
சராசரி வந்தால் கொடுப்போம்.
4 கிடாவும் 40 ரூபா. 4 5 கிடா 50 ரூபா.
5 கடா, 5 கடா. ஆமாம்,
என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
அது 42 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
42 விலைக்கு கேட்குறாங்களா? எவ்வளோ வந்தால் விடுவீங்க?
45 ரூபா விட்டுருவோம்.
45 வந்தால் விட்டுருவீங்க. சரிண்ணா, சரி பண்ண ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கம், நன்றி.
தம்பி உங்கள் பேர்?
அகிலவர்மன்.
அகிலவர்மண்ணா. இதெல்லாம் இப்போ ஆடு வாங்கிட்டு போகிறீங்களா?
ஆ,
எவ்வளோ இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
இது வந்து 13,500.
ஆ.
இது வந்து 13.
ம்.
இதுவும் 13.
இது 13.
ஆ,
இப்போ நீங்கள் வாங்கிறீங்களா இல்லை விற்றுருக்கீங்களா?
விற்றுருக்கேன்.
விற்றுருக்கீங்களா? இது எவ்வளோப்பா?
இது 6 ரூபா.
இது 6 ரூபாயா? இந்த ஆடு குட்டியா?
ஆ, குட்டி குட்டி சேர்த்து 500 ரூபா.
குட்டி சேர்த்து 6 ரூபா. இது விற்றுருக்கீங்க.
ம்
எல்லாம் இப்போ கொண்டு இறக்கி விட்ருவீங்களா உங்களுக்கு ஆட்டுக்காரங்களுக்கு?
ம் ஓகே.
சரி சரி. சந்தை இன்றைக்கி எப்படி இருக்குது? பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆ,
சரி சரி. நீ வியாபாரம் அப்பா பண்ணுறாரா நீ பண்ணுறியா?
அப்பா பண்ணுவார், நான் கொண்டு வந்து.
நீ அப்பா ஹெல்ப்புக்காக வரியா?
ஆ
வியாபாரத்துக்கு அப்பா ஹெல்ப்புக்காக வரியா?
ஆ.
சரிடா தம்பி, சரி ஓகே. சரிடா தம்பி, ரொம்ப சந்தோஷம்.